மாவட்ட ஆட்சியர் அவர்களே மற்றும் வரவேற்புரையில் அழைத்து திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சித்துறை அவர்களே மற்றும் வாழ்த்துறை வழங்க இருக்கும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, கனவு இல்ல கனவு திட்டத்தை உருவாக்கி தமிழகம் முழுவதும் குடிசை இல்லாத வீடு மற்றும் அனைவருக்கும் வீடு என்ற ஒரு துரித ஒரு திட்டத்தை உருவாக்கி தந்தவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எண்ணற்ற பல திட்டங்களை வகுத்து தந்துள்ளார். நம் மாண்புமிகு பொதுத்துறை நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் எந்த பணியாக இருந்தாலும் நம் காட்பாடிக்கு வருகை தந்து எந்த திட்டம் இருந்தாலும் காட்பாடி மக்களுக்கு நேரடியாக வழங்குவதற்காக.
இருக்கும் போதும் சரி, அப்போதும் நம்முடைய மாவட்டத்துக்கு நிறைய நன்மைகளை நம்முடைய முதலமைச்சர் கலைஞரிடத்தில் எடுத்து சொல்லி செய்தார். நம்முடைய முதலமைச்சரிடத்திலும் எடுத்து நிறைய காரியங்களை நம்முடைய மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து செய்து
நண்பர் சுனில்குமார் அவர்களே மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு
முதல்வருடைய நிகழ்ச்சியுடைய தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, அரவப்பேட்டை டிஆர் அவர்களே, அத்தனை பயனாளிகளும் வழங்கி கலைஞர் இல்ல வீடு வழங்குகிற நிகழ்ச்சியை இன்னைக்கு தொடங்கி வைக்கிறார் என்று சொன்னால்.
வள்ளிமலை ஊராட்சி தலைவர் மதியழகி.
ஏமா அங்கே நிக்கலாம். மேடம் மறைச்சிட்டீங்க. மேடம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. மேடம் மேடம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
மதியழகி. அதுக்கு அடுத்தபடியாக ராதிகா.
சுத்தமா மறைச்சிச்சு.
அந்த ஆயிரம் வீடுகளும் பெறுகிற பயனாளிகள் நீங்கள். எனவே அந்த வீடுகளை எல்லாம் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். இப்பொழுது எல்லோருக்கும் இங்கு நின்று கொடுப்பதை விட ஒரு ஊருக்கு ஒருவருக்கு ஒருவருக்கு கொடுக்கிறேன். இது அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கிறது. சர்க்கார் உங்களுக்கு கொடுக்கிற பணத்தில் சிக்கனமாக அந்த வீட்டை நீங்கள் கட்ட வேண்டும். தேவைப்பட்டால் அரசாங்கம் ஆட்களை அனுப்பி வீடு கட்டுவதற்கு உதவுவார்கள். அதை என்னுடைய பெருந்தலைவர் பஞ்சாயத்து என்று சொன்னால் கலெக்டர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். எனவே இதற்காக யார் நான் முக்கியமாக சொல்வது வந்ததற்கு காரணம், பல ஊர்களில் இப்படி வீடு கட்டுகிறவர்களுக்கு உனக்கு நான் வீடு ஒரே ஒரு வீடு வாங்கி தருகிறேன், மூணு லட்சம் வரும், அது அரை லட்சம் கொடு, இருபத்தையாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடுன்னு பேரம் பேசுறதா மற்ற பகுதியில் கணக்கு வந்து ஒரே ஒரு பைசா கூட எந்த பொம்பலுக்கும் நீங்கள் தரக்கூடாது என்பதுதான் என்னுடைய திட்டம். யாருக்காவது உங்களிடத்தில் ஒரு ரூபாய் கேட்டாலும் நீங்கள் உடனடியாக இவர்களுக்கெல்லாம் உழைத்த துணைத் தலைவர் இருக்கார், ஒன்றிய பெருந்தலைவர் இருக்கார். அதே போன்று எனக்கு ஒரு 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 போன் கால் போட்டால் போதும், திங்கட்கிழமை கலெக்டரை பார்த்தால் போதும், அவர்தான் சிவியராக நடவடிக்கை எடுப்போம். சில பெரியவர்கள் நான் மூணு லட்சம் வாங்கி தரேன், எனக்கு இருபதாயிரம் கொடு, பதினஞ்சாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு பேரம் பேசுறான். இதை விட பிச்சை எடுக்கிறான். இதை இப்படி செய்யறதை விட அவனெல்லாம் பிச்சை எடுக்கிறான். எனவே தயவு செய்து திருப்பி திருப்பி சொல்லுகிறேன், யாரும் ஒத்த பைசாவை எவனுக்கும் தரக்கூடாது, கூடாது, கூடாது.
போலாமாப்பா?
என்ன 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 ஓகே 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 ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
ஓகேவா? போலாமா?
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஓகே பாப்பா. சார், அத்திக்காடு அவினாசி திட்டம் உங்க நீண்ட நாள் கனவு. ஆனா நீங்க தான் முதல் முதல் பிளான் பண்ணி அதை ரெடி பண்ணீங்க. ஆனா எடப்பாடி என்ன சொல்றாரு, தொண்ணூறு சதவீத பணிகள் நாங்க பண்ணோம், அவங்க லேபிள் ஒட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன சொல்றீங்க
லேபர் ஓட்டுறதுக்கே கிடையாது பாவம். அதை பற்றி நான் ஒன்றும் பதில் சொல்ல விரும்புகிறேன்.
சார்? இப்ப இந்த காயின் வெளியிட்டாங்க இல்லையா, நூறு ரூபாய் கலைஞருக்கு, அது கடுமையா விமர்சிக்கிறாரு எதிர்கட்சி தலைவர். அது என்ன உள்நோக்கம் இருக்கா?
அவர் விவரம் இல்லாமல் பேசியிருக்கார் சார். அவர் நான் சொல்றாரு இப்போ அவருக்கு இதே மாதிரி தான் அண்ணாவுக்கு பண்ணியிருக்காங்க, இதே மாதிரி தான் எம்ஜிஆர் பண்ணியிருக்காங்க. அதே அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அதை பார்க்கணும் கொஞ்சம். அவருக்கு அதை பார்க்கல, இதை குறை சொல்லிட்டு இருக்கான்.
பிஜேபி தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு, இதில் அரசியல் கலக்க வேண்டிய அவசியம் இல்லை, எடப்பாடி சொல்வது தவறு அப்படின்னு சொல்றாரு சார்.
ஆமாம், இது ஒரு மறைந்த தலைவருக்கு ஒரு மரியாதை செலுத்துகிறார்கள். மாற்று கட்சி எண்ணமுடையவர்கள் கூட வந்து பாராட்டுகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய மரபை மறைந்து விட்டவர்களை பற்றி யாரும் அதிகமாக பேச பேசுவதில்லை. ஆனால் சிலர் தான் மறைந்து விட்ட தலைவரை கூட தாறுமாறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வகையிலே அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர காழ்ப்புணர்ச்சி காட்டக்கூடாது.
கீழ்பவானி அணையிலேருந்து தண்ணீர் வர்றோம், அது கசிவு நிறைய கால்வாய்களில் கசிவு இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் கீழ்பவானி அணை அந்த கால்வாய்கள் நீர் நீர் கசிவு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதனால எங்களால் போய் சேரல.
அந்த கால்வாய்களைத்தான் சீர் செய்வதற்கு நாங்கள் ஆயிரம் சுமார் தொள்ளாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி பண்ணோம். ஆனால் அங்கே இருக்கிற விவசாயிகள் அதை சீர் பண்ணக்கூடாதுன்னு மூணு ரெண்டு வருஷமாக தகராறு. அவங்களை கெஞ்சி கூத்தாடி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை அதாவது பழைய காலத்தில் வச்ச மரங்கள் அவையெல்லாம் வேர் விட்டு அந்த தரையே பிளந்து விட்டுருக்கு. அதனால் மரங்களை எடுத்து விட்டு கீழே தரை போட்ட வேண்டும்.
தரை போட்டால் எங்களுக்கு தண்ணி வராது, ஊறாதுனாங்க. சரி விட்டுரு, சைடில் போடணும், அதுவும் போடக்கூடாதுனாங்க. பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு.
சார், நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு இருந்ததுங்களா?
காவிரி குண்டாறு
நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு இருந்ததா?
அது அரசாங்கத்தில் கேட்கணும்.
இந்த காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் மத்திய அரசு செயல்படுத்த போறாங்க. அது நம்ம மாநில அரசு எந்த அளவுக்கு அதில் ஈடுபடுது? காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம்
பேசிக்கிட்டு இருக்காங்க இதுவரையும். நான் அந்த காலத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பொதுப்பணித்துறை அமைச்சர் அந்த காலத்துல இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
சார், வேலூர் மாவட்டத்தில் நிறைய பிரிட்ஜ் வந்து உங்க பீரியட்ல தான் வந்து
தென் தென்பண்ணை பாலாறு புதிய மதிப்பீடு குறிச்சு,
ஆ
வேலூர் மாவட்டத்தில் நிறைய பிரிட்ஜ் எல்லாம் வந்து உங்க பீரியட்ல தான் போட்டீங்க.
தென்பண்ணை பாலாறு இணைப்புக்கு புதிய மதிப்பீடு.
இப்போ அந்த சித்தூர் பஸ் ஸ்டாண்டும் சில்க் மில்லுக்கும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொன்னீங்க. ஃப்ளைஓவர் என்ன சார்?
பெரிய பார்த்து பண்ண போகிறோம். நாளைக்கு வேலு வர்றாரு, அது கூட வச்சிருக்கேன். கரெக்டாக
என்னே ஏன்னா ஸ்லிப் ஆயிடுச்சு.
என்னுடைய லட்சியம் அது. அதுக்காக நான் அந்த ரெண்டு வருஷத்துல எப்படியாவது முயற்சி எடுக்கணும்.
இந்த ஆய்வு பணி முடிஞ்சுச்சா சார்? தென்பெண்ணை பாலாறு ஆய்வு குழு ஒன்று போட்டிருந்தோம்.
அதெல்லாம் பண்ணிக்கிட்டு என்னத்துக்கு நோட்டி நோட்டி அது கேட்குறீங்க, கொடுங்க. அதுக்கு பத்து பேர் வந்து.
சக்தி வாய்ந்த மொழி அறிவியல் மொழி அப்படின்றாரு.
ஆஃப் பண்ணிட்டேன்பா. அது அது it is a dead language, செத்து போன மொழி, அது பேசவே முடியாது, தெரியாது.